இன்னைக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ஹெல்தியான வீடியோ தான் பார்க்க போறோம். ஒரே மாவுல ragi koozh எப்படி பண்றது, ragi Kali எப்படி பண்றது, அதுவும் ஈஸியா எப்படி பண்றது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து ஒரு வீக்லி ஒன்ஸாவது வந்து கண்டிப்பா எல்லாருமே சாப்பிடணும். சின்ன குழந்தையில இருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே எடுத்துக்கலாம். ரொம்ப அனீமிக்கா இருக்காங்க, வீக்கா இருக்காங்க, ஹெல்தியே இல்லை, அடிக்கடி வந்து ஏதாவது ஃபீவர், கோல்டு இந்த மாதிரி வருதுன்னா கண்டிப்பா இந்த மாதிரி கொடுங்க. போன் வீக்னஸ் இருக்கவங்க வந்து கண்டிப்பா வந்து வீக்லி ட்வைஸ் எடுத்துக்கோங்க. ஹெல்த்தியா வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வீக்லி ட்ரைஸ் கூட எடுத்துக்கலாம். வாங்க அதை எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ragi koozh இல்லைன்னா களி செய்யறப்ப உங்ககிட்ட மட்டை அரிசி அப்படி இல்லைன்னா சிகப்பரிசி இருந்தது அப்படின்னா சேர்த்துக்கோங்க. பட்டை தீட்டாத அரிசியா இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. சுகர் பேஷண்டா இருக்கட்டும், பிரெக்னன்ட் லேடியா இருக்கட்டும், யாரு வேணாலும் அதை நீங்க சாப்பிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா பச்சரிசி இல்லைன்னா நீங்க என்ன அரிசி சமைப்பீங்களோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ என்கிட்ட வந்து மட்டை அரிசி இருக்கு, மட்டை குருணை அரிசி இருக்கு. நான் அதை தான் எடுத்துக்க போறேன். என்னோட பசங்களுக்கு நைட்டு வந்து களி கொடுத்துருந்தேன். காலையில அதே வச்சிருந்து கூழா கொடுத்தேன். இது வந்து பண்றது ரொம்ப ஈஸி. வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சரி, கண்டிப்பா வந்து இட்லி, தோசை இந்த மாதிரி சட்னிலாம் பண்ணுவோம். அதே டைம் தான் எடுக்க போகுது. இது இன்னும் கொஞ்சம் காலையில ஈஸியாயிரும். கூழ் வந்து நைட்டே நம்ம ரெடி பண்ணி வச்சிருவோம். ஸோ நம்மளுக்கு வேலையே கிடையாது. நைட்டு கொஞ்ச நேரம் வேலை தான். வேலைக்கு போகிற லேடிஸ்லாம் லாங் ட்ராவல் பண்ணுறாங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கூட்டி ஓட்டி ரொம்ப ஹிப் பெயினாக இருக்குது அப்படின்னா டேப்லெட்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா அவங்கெல்லாம் வந்து இதை ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பர் ரிசல்ட் கிடைக்கும். இன்னைக்கு அரை கப் மட்டை அரிசி எடுத்திருக்கேன், அது குருணை அரிசி எடுத்திருக்கேன். அரை கப் அரிசிக்கு ஒரு கப் மாவு எடுத்துக்கணும். நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் வந்து மாவு எடுத்துக்கோங்க. அரை கப் அரிசி ஒரு கப் மாவு எடுத்துக்கோங்க. சிறுதானியம் வந்து ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதே போல் ப்ராப்பராக குக் பண்ணி சாப்பிட்லைன்னா பயங்கரமான சைடு எஃபெக்ட்லாம் இருக்கும். ஈஸியாக வந்து டக்குன்னு நம்ம சமைச்சு சாப்பிடக்கூடாது. அதை ப்ராப்பராக குக் பண்ணி டைம் எடுத்து தான் நம்ம சாப்பிடணும். அப்போ தான் வந்து அதனுடைய பெனிஃபிட் நம்மளுக்கு கிடைக்கும். இதை வறுக்கிறதுக்காக நான் குக்கர் எடுத்திருக்கேன். குக்கர் வந்து அடிக்கனமாக இருக்கிறதுனால குக்கர் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஏதாவது உங்ககிட்ட இருக்கக்கூடிய அடிக்கனமான பாத்திரம் எடுத்துட்டு அதை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை அஞ்சு நிமிஷத்துலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கிறேன். இது டைம் எடுத்து தான் நம்ம பண்ணணும். ஈஸியாக வந்து குக் பண்ணி நம்ம சாப்பிடக்கூடாது. இது நல்லா வறுத்துருச்சு, இது ஆறட்டும். இப்போது அரிசி வந்து ரெண்டு டைம் களைஞ்சிட்டு வந்திருக்கேன். இது வந்து ஆறு கப் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசிக்கு அஞ்சு கப் தண்ணி போதும். என்னோட பசங்களுக்கு டைட்டாக இருந்தால் பிடிக்காது, அதனால வந்து ஆறு கப் எடுத்திருக்கேன். இது இருபது நிமிஷம் நல்லா வேகட்டும். நம்ம குழந்தைங்கிட்ட கொண்டு போய் ragi கொடுக்குறப்ப அது களியாக இருக்கட்டும் கூழாக இருக்கட்டும் உடனேலாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைமாக வந்து கொடுத்து பழக்கி வச்சுருக்கணும். அது வந்து நல்ல காம்போவாக இருக்கணும், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும். சிக்கன், மட்டன், மீன் இந்த மாதிரி இருக்கலாம். வெஜிடேரியனாக இருந்தது அப்படின்னா மஷ்ரூம் கிரேவியாக இருக்கட்டும், பன்னீர் கிரேவி, அவங்களுக்கு உங்கள் குழந்தைக்கு என்ன பிடிக்குதோ அது மாதிரி செட் பண்ணி வச்சுக்கோங்க.
ராகி களிக்கு மத்தி மீன் வந்து ஒரு சூப்பர் காம்போவாக இருக்கும். இன்றைக்கி அது கிடைக்கல. அது கிடைச்சது அப்படின்னா அதில் வந்து நிறைய சத்து இருக்குது, அதையும் வாங்கி சமைச்சு பாருங்கள். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வறுத்து வச்சுருக்க மாவை இது கூட கொட்டிட்டு, நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறவங்களா இருந்தால் அப்படியே மூடி வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா அந்த மாவை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் கீழே இருக்கக்கூடிய அரிசியை வந்து அப்படியே எடுத்து மேலே போட்டு மூடி வச்சுருங்க. ரொம்ப கிண்டிட்டீங்க அப்படின்னா கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிரும். நார்மலாக கொட்டிட்டு நீங்கள் மூடி வச்சாலே அது ஆவியிலே சூப்பராக வெந்துடும். கரெக்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆவியில் வெந்தால் போதும். நான் மண் பாத்திரம்னால ஃபைவ் மினிட்ஸ் வச்சுருக்கேன். நீங்கள் வேறு பாத்திரமா இருந்தால் ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. சைடில் மீன் குழம்பும் ரெடி ஆகிட்டு இருக்கு. களி ரெடி ஆகுற டைமில் வந்து குழம்பும் ரெடி ஆயிரும். இப்போ ஃபைவ் மினிட்ஸுக்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை கிளற ஆரம்பிச்சிடலாம். நீங்கள் வந்து இது கட்டியாக இருக்குமோ, இது கட்டிப்படுமோ அப்படிங்கிற பயம்லாம் வேண்டாம். இது வந்து கட்டிப்படாது. நீங்கள் ஆவிலே வேக வச்சிட்டீங்க, அதை டிஸ்டர்ப் பண்ணலைன்னா அது பாட்டுக்கு அப்படியே இருக்கும். நீங்கள் அரிசியில் கிளறப்ப அது நல்லா கூலாக கரைஞ்சிரும், உங்களுக்கு கொஞ்சம் கூட கட்டிப்படாது. இந்த மெத்தடை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். மெயினாக என்னென்னா பாத்திரம் வந்து அகலமாக இருக்கணும். இந்த மண் பாத்திரம் வந்து ரொம்ப அகலமாக இருக்குது பாருங்கள். இது வந்து கிண்டுறதுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து துடுப்பு யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட துடுப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து உட்டு கரண்டி யூஸ் பண்ணிக்கோங்க. உட்டு கரண்டி போடுறப்போ வந்து மண் பாத்திரத்தில் வந்து ஈஸியாக வந்து அடி பிடிக்காம ஈஸியாக நம்மளுக்கு கிடைக்கும். அரிசி கூட மாவு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ வந்து நீங்கள் கை விடாமல் நல்லா கிளறிட்டே இருங்க. எனக்கு பாருங்கள் அடி பிடிக்கவே இல்லை. நான் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் கிளறி இருக்கேன். இதே ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் வந்து ஆறுனதுக்கப்புறம் நல்லா டைட் ஆயிரும். இப்போ வந்து மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு வந்து இந்த மாதிரி திக்காக, கிரேவியும் இல்லாமல் குழம்பு மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் திக்காக வச்சோம் அப்படின்னா அந்த களி கூட சாப்பிட்றதுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மத்தி மீன் கிடச்சதுனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது மாவு வெந்துருச்சான்னு செக் பண்ணுறதுக்கு கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நீங்கள் மாவு மேலே தொட்டிங்க அப்படின்னா மாவு ஒட்டாமல் வரணும். அப்போனா நல்லா வந்து அரிசி மாவு ஒன்றா சேர்ந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணி வச்சிடறேன். இந்த ஸ்டேஜ்லேயே ஆஃப் பண்ணுறதுனால அந்த மா அந்த மண் பாத்திரத்தில் இருக்கக்கூடிய சூடெல்லாம் இறுகி இந்த ஸ்டேஜில் இப்படி காட்டுது, ரொம்ப டைட் ஆயிரும் இல்லைன்னா. அதனால தான் நான் கொஞ்சம் முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டேன். இந்த மாதிரி இருந்ததுன்னா குழந்தைங்க வந்து ஈஸியாக சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி தான் என்னோடய குழந்தைங்களுக்கு பிடிக்குது. உங்களுக்கு வந்து பால் மாதிரி வேணும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் கையில் தண்ணியை நனைச்சிட்டு நீங்கள் உருட்டினீங்க அப்படின்னா நல்ல பாலாக கிடைக்கும். இப்போ இந்த மாவையே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கூழுக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். இது கூழ் ரெடி பண்ணுறதுக்கு நீங்கள் வந்து முன்னாடியே வந்து வடித்த தண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கணும். நான் மதியம் வச்சுருந்த வடித்த தண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் அந்த கரண்டிலே எடுத்து நான் வந்து போட்டுக்கிறேன். மூணு பால் எடுத்து போட்டுக்கிறேன். இது ஓவர் நைட்டு நல்லா ஊறட்டும். ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் இந்த களி சாப்பிட்றத விட ஓவர் நைட் வடித்த தண்ணியில் ஊறினா கூழ் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதை அப்படியே மூடி வச்சுருங்க. காலையில் எடுத்தோம் அப்படின்னா அந்த கட்டியெல்லாம் வந்து அப்படியே இருக்கும். நல்லா ஊறி இருக்கும் வடித்த தண்ணியில். இப்போ வந்து சூப்பராக ஊறி இருக்குது வடித்த தண்ணியில்.
இதில் தயிர் போட்டு நல்லா கரைச்சிட்டு வடித்த தண்ணி கொஞ்சம் ஊற்றி குழந்தைங்களுக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்க போகிறேன். இப்போ நைட்டு வந்து களி செஞ்சது அவ்வளோதான். இதை ஊற வச்சதுனால காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்யக்கூட தேவையில்லை. ஆனால் ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து குழந்தைங்களுக்கு கிடச்சிருக்கு. நான் தயிர் வைக்கிறப்பயே பச்சை மிளகாயும் ஊற வச்சுருவேன். உங்களுக்கு வந்து எத்தனை பச்சை மிளகா தேவையோ அதையும் தயிரில் போட்டு ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பச்சை மிளகா வந்து அவ்வளோ காரமாக இருக்காது, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து தயிரும் வடித்த தண்ணி மட்டும் வச்சு நான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறேன், வெங்காயம் வைக்காமல். நம்மளுக்கு தேவை அப்படின்னா நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதில் வெறும் வடித்த தண்ணி, உப்பு, தயிர் மட்டும் சேர்த்துருக்கேன். தயிர் மோர்லாம் வேணாம்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அந்த கட்டி கூட வடித்த தண்ணி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், உப்புலாம் சேர்த்து நல்லா கரைச்சிட்டு அதை குடித்தா அது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.